உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு நாங்கள் இணைந்து வருகின்றோம், Subscribe செய்திருக்கின்றோம் என்று எம்மை காணுகின்ற பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடு கூறுகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றி. இதுவரையில் இணையாது இருப்பவர்கள், Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris லாஷப்பல் மோகன் ஜுவல்லரி மார்ட் புத்தாண்டில் உங்களுக்கு 1000 யூரோ பணப்பரிசில் வழங்குகிறார்கள். 1/1/2025 புத்தாண்டு தினம் வரை மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் தங்க நகைகள் கொள்முதல் செய்யும் உங்கள் பற்றுச்சீட்டுகள் குலுக்கப்பட்டு அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். 1000 யூரோ பணப்பரிசில் வழங்கப்படுகிறது. சில நாட்களே இருக்கின்றன, முந்திக் கொள்ளுங்கள். மோகன் ஜுவல்லரி மார்ட், 199 201 Rue Faubourg Saint-Denis, Paris 10, La Chapelle. Paris La Chapelle பகுதியை உள்ளடக்கிய Paris 10வது வட்டாரத்தில் இருக்கும் வர்த்தக நிலையங்கள் இரவு 8 மணிக்கு மூட வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. Paris 10 சோசலிஸ்ட் கட்சி முதல்வரான அலெக்சாந்திரே கோதபா குடியிருப்பாளர்களிடம் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளுக்கு தீர்வு காண ஒரு நடவடிக்கையாக இது அமையும் என தெரிவித்துள்ளார். Paris 10 உள்ள வர்த்தக நிலையங்களை இரவு 8 மணிக்கு மூடிவிடுவதற்கான இந்த ஆணை வணிக நடவடிக்கைக்கும் உள்ளூர்வாசிகளின் அமைதிக்கும் இடையே சமநிலையை மீட்டெடுக்கும் வாய்ப்பாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Paris இல் இந்த செய்தி வெளியானதை அடுத்து வர்த்தகர்கள் தமது கண்டனத்தை தெரிவித்துள்ளனர். எந்தெந்த வர்த்தக நிறுவனங்கள் இரவு 8 மணிக்கு மூடப்பட வேண்டும் என்ற விவரம் வெளியிடப்படவில்லை. குறிப்பாக உணவகங்கள் இரவு 8 மணிக்கு மூடப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவாகவே உள்ளன. Paris 10 குறிப்பாக லாஷப்பலில் உள்ள உணவகங்களில் அதிகளவில் பிரெஞ்சு மக்களே வாடிக்கையாளர்களாக உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றிய இறுதியான முடிவுகள் எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கதாகும். பிரான்சில் போலீஸ் காவல் நடவடிக்கை 72 மணித்தியாலங்களாக மாற்றப்படவுள்ளது. பிரான்சின் புதிய நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் இந்த நடவடிக்கையை மேற்கொள்கிறார். குறிப்பாக மோசமான பாலியல் வன்கொடுமை, பெண்களை படுகொலை செய்த குற்றங்களுக்கு உள்ளானவர்களே இவ்வாறு 72 மணி நேரம் போலீஸ் காவலில் வைக்கப்பட உள்ளனர். இப்பொழுது போலீஸ் காவல் 48 மணித்தியாலங்களாக இருக்கின்றது. இது 72 மணி நேரமாக நீட்டிக்க புதிய நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் விரும்புகிறார். புதிய நீதியமைச்சர் தேஎஃப்என் தொலைக்காட்சியில் இந்த வலுவான முன்மொழிவை வெளியிட்டுள்ளார். இது மசான் வல்லுறவு விசாரணைக்கு பின்னர் இது ஒரு பாடமாக இருக்கும் என ஜெரா தர்மனன் தெளிவுபடுத்தியுள்ளார். நீதியமைச்சர் ஜெரா தர்மனனை பொறுத்தவரை மசான் வல்லுறவு தொடர்பான வழக்கு விசாரணையில் இருந்து சமூகம் ஒரு பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இதில் டொமினிக் பெலிகோட் அவரது 50 இணை பிரதிவாதிகள் குற்றவியல் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டனர். மோசமான பாலியல் வன்முறை மற்றும் பெண் கொலை வழக்குகளில் புலனாய்வாளர்களின் பணிக்கு உதவும் ஒரு நீதியமைச்சர் திட்டத்தை இதை தெரிவித்திருக்கிறார். தற்போது 48 மணி நேரத்துடன் ஒப்பிடும் பொழுது போலீஸ் காவல் 72 மணி நேரம் வரை நீடிக்கும் என்று டிசம்பர் 26 வியாழன் அன்று புதிய நீதியமைச்சர் ஜெரா தர்மனன் தேஃபான் தொலைக்காட்சியில் தெரிவித்துள்ளார். இது அச்சுறுத்தப்பட்ட, மீறப்பட்ட, தாக்கப்பட்ட பெண்ணை பாதுகாப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும் என்பதை அவர் விரிவுபடுத்தி தெளிவுபடுத்தியுள்ளார். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம், அப்பா சிவனின் நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. 200, 280 யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் 100 யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் 20 யூரோ, 15 யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் 20 யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் 5 யூரோவிலிருந்து விற்பனையாகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்து நின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10, La Chapelle. I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ், ஹேண்ட்பேக்ஸ் என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, Layana, 91 புல்வார்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. பிரான்சில் 2024ஆம் ஆண்டுக்கான ஷெக் எனர்ஜி கொடுப்பனவுகளை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னதாக பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் இருந்து இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. எரிவாயு, மின்சாரம் போன்றவற்றுக்கான இழப்பீட்டு கொடுப்பனவுகள் 48 யூரோ முதல் 277 யூரோ வரை குடும்ப வருமானத்தை அடிப்படையாக கொண்டு வழங்கப்படுகிறது. இந்த கொடுப்பனவுகளை பெறுவதற்கு 10 லட்சம் பேர் தகுதி பெற்றுள்ள நிலையில் 1 லட்சம் பேர் வரை மாத்திரமே ஷெக் எனர்ஜி கொடுப்பனவுகளை கோரியிருக்கிறார்கள். இந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் இதனை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரத்தில் இருந்து லியோ நகரம் வழியாக சென்னத்தியன் நோக்கி சென்ற SNCFஇன் TGV ரயில் சாரதி தான் செலுத்தி சென்ற ரயிலில் இருந்து குதித்து தற்கொலை செய்துள்ளார். 52 வயதான புரூனோ ருயோனி TGV ரயில் சாரதி இந்த பயங்கரமான முடிவை மேற்கொண்டுள்ளார். 400 பயணிகளை ஏற்றிச் சென்ற TGV ரயில் சில கிலோமீட்டர் தூரம் சாரதியின்றி சென்றுள்ளது. பின்னர் ரயில் தான் இயக்கத்தில் சென்னேமானின் தெற்கேயுள்ள கிருஷ்ணாய் நகரத்தில் நிறுத்தப்பட்டது. தான் செலுத்தி வந்த TGV ரயிலில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்ட ரயில் சாரதி புரூனோ மன அழுத்தம் கொண்ட குழந்தை ஒருவரின் தந்தையாவார். இந்த தற்கொலை மரணம் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் குறிப்பிடத்தக்க தாமதங்களை ஏற்படுத்தியது. 3000 வரையான பயணிகள் பயண தாமதங்களால் பாதிக்கப்பட்டார்கள். புரூனோ தற்கொலை செய்து கொண்டார் என SNCF அறிவித்துள்ளது. விசாரணை தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த துன்பகரமான செயலால் TGV SNCF பணியாளர்கள் துக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர்.
டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை இரவு 8 மணி அளவில் ஓடும் ரயிலில் இருந்து குதித்து ரயில் ஓட்டுநர் உயிரிழந்தார். பாதுகாப்பு அமைப்பு ரயிலை விரைவாக நிறுத்த அனுமதித்தது. ஆனால் இந்த சம்பவம் தென்கிழக்கு அதிவேக பாதையில் குறிப்பிடத்தக்க இடையூறுகளை ஏற்படுத்தியது. பயணிகள் கதவுகள் நிரந்தரமாக பூட்டப்பட்டுள்ளன. ஆனால் ஓட்டுநருக்கு தனது கதவை திறக்க சுதந்திரம் உள்ளது என்று போக்குவரத்து நிபுணர் ஒருவர் விளக்கியுள்ளார். Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். கிறிஸ்துமஸ் கொண்டாட்ட காலத்தில் பிரித்தானியாவுக்குள் பிரான்சில் இருந்து நுழைய முயற்சித்த 107 குடியேற்றவாசிகளை France அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். பிரான்சில் இருந்து ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியாவுக்குள் நுழையும் முயற்சியில் ஒரே நாளில் 107 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் முயற்சித்துள்ளார்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகை நாளான டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இரவு ஆங்கில கால்வாய் வழியாக பிரித்தானியாவுக்குள் நுழைய ஆபத்தான பயணத்தை மேற்கொண்ட 107 சட்டவிரோத குடியேற்றவாசிகளை France அதிகாரிகள் மீட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். France நாட்டில் வேலை தேடுவோர் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரம் வெளியாகியுள்ளது. France திரவாய் இந்த விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. கடந்த மாதம் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டது. கேட்டகரி ஆ பிரிவில் வேலை தேடுவோரின் எண்ணிக்கை நவம்பர் மாதத்தில் 1.43% அதிகரித்தது. அனைத்து ஆ, ப, சே பிரிவுகளையும் சேர்த்து மொத்தமாக 0.43% இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தற்பொழுது பிரான்சில் பதிவு செய்யப்பட்டு வேலை தேடுவோரின் எண்ணிக்கை 5 மில்லியனையும் விட அதிகரித்திருப்பதாக கூறப்படுகிறது. அக்டோபர் மாதத்தை விட நவம்பரில் 44,400 பேர் மேலதிகமாக தங்களை வேலை தேடுவதற்காக பதிவு செய்திருக்கிறார்கள்.
Paris La Chapelle VT Cash and Carry Gasle Goneas VT super store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். VT Cash and Carry La Chapelle VT super store Gasle Goneas.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.